செம்மொழித் தமிழும் பிற செம்மொழிகளும். ஆட்சியில் தமிழ் பாகம் ஒன்று, பாடல்கள் ஐம்பது முதல் அறுபது வரை. இருபதாம் நூற்றாண்டோடு முன்பு வந்த ஒரு நூற்றாண்டு உள்ள காலம் ஐரோப்பாவின் விறுவிறுப்பு பாதிரியார் சுறுசுறுப்பு விருப்பமுடன் சமய வளர்ச்சிக்காய் பல்லோர் வருகை தந்தார். அக்காலம் ஆங்கிலேயர் வந்து ஆண்ட காலமாகும். பிரெஞ்சுக்காரர் வருகையும் ஆட்சியும் இருந்த காலமாகும். வருகை தந்த பெரு மதிப்பிற்குரிய ஐயர் மூவராவர். தமிழினது காவலர் போல் மூவரும் தமிழ் தொண்டில் மூழ்கினார்கள். மூவர் முறையே போப்பையர் மற்றும் முனைந்த ஆய்வர் தேம்பாவணி தந்த சீலர் பாவலர் வீரமாமுனிவர். தமிழின் சீரை பச்சை தமிழதனில் மெச்சத்தகுந்த காவலர். தன் பெயர் மேவ ஆவல் கொண்ட கால்டுவெல் ஐயர் தமிழில் ஆய்வு செய்த பெருமைமிகு தமிழ் காவலராகும். சீரும் பேரும் கொண்ட நூல் பல படைத்த தொண்டர். அருமையான ஆய்வு பல செய்த அன்பர். அவர்களது காலமோ உரிமை போராட்ட மறுமலர்ச்சி தமிழ்காலம், சீர்திருத்தம் மலிந்த காலம், ஆராய்ச்சி காலம் மற்றும் திருத்தமிழின் சிறப்பு நூல்கள் அநேகம் ஆய்ந்து பெருமைகளை உலகறிய செய்த காலம். தமிழ்த் தொண்டிற்காக தன்னை அர்ப்பணித்த தனித்தன்மை கொண்ட மேன்மை மிகு போப்பையர் அமிழ்தினும் இனிய குறளை ஆங்கிலத்தில் அழகுபட மொழிபெயர்த்து குறளின் மேன்மை தமிழின் பெருமை என்பதனையே தாய் போல் தரம் வாய்ந்த உலகோர்க்கு தந்த மேதை. தமிழின் மாணவன் நான் என்று அன்று சொல்லி தன் கல்லறையில் அதை எழுதச் சொன்ன அந்த போப்பையரை எண்ணுந்தோறும் உள்ளம் ஆனந்த வெள்ளமென துள்ளுமன்றோ? எந்த அளவிற்கு அந்த மேதை பற்றால் இயன்றளவு பைந்தமிழை பயின்று ஆய்ந்து சொந்த மொழியினும் மேலாய் வளர்த்தார் என்ற தூய செயலினை எண்ணும் போது உள்ளம் பந்தமுடன் நெக்கு நெக்காய் உருகும் சிந்தை பாசத்தால் போப்பை நாம் போற்றுவோமே. திருக்குறளை அருமையாக ஆங்கிலத்தில் திவ்யமாய் மொழிபெயர்த்த டாக்டர் போப்பு திருவாசகத்தோடு புறநானூற்றுப் பெருமையான செய்யுட்கள் சிலவற்றையும் சுறுசுறுப்பால் ஆங்கிலத்தில் பெருமையோடு சுவை படவே மொழி பெயர்த்துச் சொக்கிப் போனார். திருத்தமிழின் குடிமகனாய் பெருமைப்பட்ட சீரிய போப் நாலடியார் மொழிபெயர்த்தார். திருத்தமிழின் பேராசிரியராக ஆக்ஸ்போர்ட் பெருமித நல் பல்கலைக்கழகத்தின் பதவிதனை அருமையோடு வகித்த போப் தமிழ் ஆங்கில அகராதி செருக்கின்றி தொகை நூலும் கலம்பகமும் தந்திட்டார். வீரமாமுனிவர் தேம்பாவணி காவியமதை மிகத் தீரமுடன் படைத்ததோடு நூறு பாடல் கொண்டிட்ட பாரரிய திருக்காவலூர் கலம்பகம் தந்தார். மாறனது மயக்கத்தில் சிற்றின்பம் அதைப் பாட. கவிஞர்கள் புவியினிலே அரசனையும் அரசியையும் கவி புலமை வெளிப்படவே பாடுவது வழக்கமானால் கவி வீரமாமுனிவர் கடவுளையும் சீடரையும் விவிலியத்தில் பக்தி கொள்ள வண்ணத்தில் பாடியுள்ளார். தமிழ் லத்தீன் அகராதி பரமார்த்த குரு கதையும் தமிழினிலே சிற்றிலக்கியமாய்த் திகழ வெண் கலிப்பா நிமிர்ந்த நடை அடைக்கல மாலையோடு அன்னை அழுங்கல் குமிழ் போன்றெல்லா கருணாம்பர பதிகம் படைத்தாரே.
செந்தமிழ் மற்றும் கொடுந்தமிழ் இலக்கணம் தந்தார். அந்தாதியுடன் கதைகள் மொழி பெயர்ப்பும் தந்திட்டார். பைந்தமிழில் மேல்நாட்டு வீரமா முனிவர் தந்த செந்தமிழ் தொண்டு போற்றுதற்கு உரியது. வாழ்க மாமுனிவர். ஆட்சியில் தமிழ் பாகம் ஒன்று இத்துடன் நிறைவு பெற்றது. மீண்டும் பாகம் இரண்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.